திருச்சிற்றம்பலம். கற்றும் சிவஞானமில்லா கலதிகள் சுற்றமும் வீடார் துரிசரார் மூடர்கள் மற்றும் பல திசை காணார் மதியிலோர் கற்று அன்பில் நிற்போர் கணக்கறிந்தார்களே. கற்க வேண்டியவற்றை ஐயமின்றி கற்றபின் அதன்படி நடப்பதே அவ்வழியில் நிற்பதே கற்றவருக்கு அழகாகும். இங்கே கற்றும் சிவஞானமில்லா கலதிகள் என்று சாடுகிறார். கலதி என்பது தீயோரை குறிக்கும் சொல். சிவஞானம் என்பது அன்பு நெறி. பல நூல்களை கற்றும் சிவஞானமில்லாத தீயோர்கள் தங்கள் சுற்றத்தின் மீது வைத்த பற்றை விடமாட்டார்கள். அவர்கள் தங்களோடு ஒட்டி பிறந்த ஆணவம், கன்மம், மாயை என்னும் அழுக்குகளை நீக்கவும் வழி தெரியாத மூடர்கள். சுற்றமும் வீடார் துரிசரார் மூடர்கள் மற்றும் பல திசை காணார் மதியிலோர். மூர்க்கனும் முதலையும் கொண்டது விடாது என்பதற்கு இணங்க தாங்கள் அறிந்ததே உலகம் என்ற கண்மூடித்தனமான கொள்கையோடு வாழ்பவர்கள். தங்கள் அறியாமையால் விளைந்த மூர்க்க குணத்தால் தங்களை சுற்றி நடக்கும் உலக இயல்பையும் உண்மையையும் அறிந்து கொள்ளும் அனுபவ அறிவு இல்லாதவர்கள். இவர்கள் இறைவனை உணர்வதில்லை. கற்று அன்பில் நிற்போர் கணக்கறிந்தார்களே. கற்று கற்றதன்படி அன்பு வழியில் நிற்பவர்களே இறைவனை அடைந்து உய்யும் கணக்கை அறிந்தவர்களாவர். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.